இன்னைக்கு வந்து என்னுடைய தோழியை சந்திக்க போகிறேன். என்னுடைய ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு, உயிர் உயிர் கொடுத்தா நண்பன் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி என்னுடைய ஃப்ரெண்டு, ரொம்ப பிடிச்ச ஃப்ரெண்டு, பெஸ்ட்டு ஃப்ரெண்டு. இன்னைக்கு போய் பார்த்துட்டு எப்படி இருக்காங்க அப்படின்னு விசாரிச்சுட்டு வரலான்னு. ரொம்ப நாளாக பார்க்கவே முடியல என்னோடய ஃப்ரெண்டை. ஹாய் உறவுகளே, காலை வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? சூப்பராக இருக்கீங்களா? கமெண்ட் பண்ணுங்க. ஹாய், welcome, வாருங்கள். நம்மளுக்கு பக்க பலமாக ரொம்ப உறுதுணையாக ரொம்ப ஹாய் ஜாகிர் ஹுசேன், எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? எங்கே இப்போல்லாம் லைவ்க்கு ஆளையே காணோம், என்னாச்சு? ஏன் வர்றதில்லை? Hi hi friends, first first வருவீங்க. You sorry, ஓ சாரியா? ஓகே சாரி, கோச்சிக்காதீங்க, எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குது. என்னாச்சு? என்ன மனசு கஷ்டமாக இருக்குது? என்ன பிரச்சனை உங்களுக்கு? ம் கோவிச்சுக்கலாம் இல்லைப்பா, எனக்கு என்ன கோவம்? ஹாய் தியாகராஜ். ஷிட்டு ஹாய். கேஆர்னு போட்டிருக்கீங்க, கிருஷ்ணனா என்ன நேமுன்னு தெரியல. ஹாய் நண்பா. ஏன் தியாகராஜ் நேற்று லைவுக்கு வரல, என்ன ப்ராப்ளம்? நான் உங்கள் லைவில் இனிமேல் வரமாட்டேனா? ஏன் ஜாகிர் ஹுசேன் என்னாச்சு? நான் என்ன சொன்னேன் உங்களை? ஏன் வரமாட்டீங்க? என்ன அழகி என்ன பண்ணுறீங்க? நீ தான் லைவ்ல நைட்டு வரலல்ல, அதனால இப்பயாச்சும் பார்க்கலாமே. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஏன் லைவுக்கு வரல? ம், நான் என்ன பண்ணுறேன்? உங்களை தான் பார்த்துட்ருக்குறேன். கொஞ்சம் வேலை. ஓகே ஓகே, கொஞ்சம் தானே வேலை. நான் கூட நிறைய வேலை இருக்குன்னு நினச்சேன். கொஞ்சம் தானே வேலை, வேலையை முடிச்சுட்டு வந்திருக்கலாம்ல, ஒரு ஹாய் சொல்லியிருக்கலாம்ல, ஏன் வரல? சரி ஓகே, இப்போ என்ன வேலைக்கு கிளம்பிட்டீங்களா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வீடியோக்குள்ளே வந்திருக்கிறீங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க, மறக்காமல் ஒரு லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சரவணன் வரலை, நேற்று சரவணன் வரல. பழைய பழைய வியூஸ் யாருமே வரல, புதுசு தான் வந்தாங்க. நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? காக்கா கத்துது. அப்ப சரி, இன்னைக்கு எங்க வீட்டுக்கு கெஸ்ட்டு வர போறாங்க. ம், என்ன சாப்பிட்டீங்க?
நீ கத்தாத. என் ஃப்ரெண்டு. ஹாய் ஹாய் நண்பா. அப்படியா? ம், என்ன அதிசயம். ஏய் ப. அப்ப சரி, வாங்க. வேலைக்கு போலியா? வேலைக்கு போனீங்களா? அக்கா என்ன பண்ணுறாங்க? அக்கா வீட்டில் தான் இருக்காங்க. காட்டு வேலை, அதுக்கப்புறம் ரெண்டு மாடு இருக்குது, அதை பார்த்துட்ருக்காங்க. ம், குத்தன்னு வச்சுக்க, அவ்வளோதானே.